எந்த ஒரு இதுவுமே பண்ணலை. இந்த நாலே முக்கால் வருஷத்தில் நாலு மாதம்தான் ஆட்சி இருக்குது.
முதல்வர் ஸ்டாலின் ரோட் ஷோவுக்காக ஜமுக்காளம் வைத்து மூடப்பட்ட பந்தல்குடி கால்வாய்.
இல்லை ஒதுக்கிட்டோம், அடிக்கல் நாட்டிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் வர தான் அது பண்ணி தரேன் இது பண்ணி தரேன்னு சொல்ல மாதிரி எங்கள் மக்களை நாங்கள் ஏண்டா ஏற்கனவே ஏமாறுற மக்கள்.
கூவத்தை மிஞ்சியது Madurai பந்தல்குடி கால்வாய். மழைக்காலங்களில் செல்லூராரை மிதக்கவிடும் பந்தல்குடி கால்வாய்.
அடிக்கல் நாட்டு விழா வேலையை ஆரம்பிக்க போகிறோம்னு சொல்லி எப்படின்னா தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்க வாங்கன்னு சொல்லது போக செத்தையும் வாயில் பால் ஊற்ற வந்த கதை இது வந்து.
பந்தல்குடி கால்வாய் கழிவுநீர் நேரடியாக வைகை ஆற்றில் கலப்பு. ஸ்டாலினை கிழித்து தொங்கவிட்ட முன்னாள் முதல்வர் பழனிசாமி. தமிழக முதல்வர் ஸ்டாலின் கடந்த ஜூன் ஒன்றாம் தேதி Madurai உத்தங்குடியில் நடைபெற்ற DMK மாநில பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டார். முதல்வரின் Madurai வருகையை முன்னிட்டு அவருக்கு பலத்த வரவேற்பளிக்க அமைச்சர் மூர்த்தி உள்பட Madurai மாவட்ட திமுகவினர் திட்டமிட்டனர். Madurai பெருங்குடி தொடங்கி மதுரா கோட்ஸ் மேம்பாலம் வரை சுமார் இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு முதல்வர் ஸ்டாலினின் ரோட் ஷோ ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. இதற்காக Madurai வில்லாபுரம், ஜெய்ஹிந்த்புரம் பைபாஸ் உள்ளிட்ட சாலைகளை சீரமைக்கும் பணிகள் வெகு வேகமாக நடைபெற்றன. குறிப்பாக முதல்வர் ரோட் ஷோ செய்யும் பகுதியில் அசுத்தமாக காட்சியளித்த பந்தல்குடி கால்வாயை ஜமுக்காளம் வைத்தும் DMK கட்சி கொடியை கட்டியும் மறைத்தனர். பந்தல்குடி கால்வாயை தூர்வாரி சுத்தம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட காலமாக இருந்து வருகிறது. இந்த சூழலில் முதல்வர் ஸ்டாலின் வரும் சமயத்தில் அவரின் கண்ணுக்கு தெரியாமல் பந்தல்குடி கால்வாய் மூடப்பட்ட சம்பவத்திற்கு கடும் எதிர்ப்புகள் எழுந்தன. குறிப்பாக அதிமுக ஐடி விங் இது குறித்த புகைப்படங்களை பகிர்ந்து Madurai யில் முதல்வர் ஸ்டாலின் ரோட் ஷோ வருவதற்காக இரண்டு கிலோமீட்டர் தூர்வாரப்படாத கால்வாயை ஜமுக்காளம் போட்டு மறைத்துள்ளது DMK அரசு என்று குற்றம் சாட்டியது. கால்வாயை நாள்தோறும் பார்த்து DMK ஆட்சியின் லட்சணத்தை அறிந்த Madurai மக்களுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீர்கள் என்று கேள்வி எழுப்பியதோடு DMK ஆட்சி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் முடிவுக்கு வரும் என்றும் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் Madurai வந்த முதல்வர் ஸ்டாலின் இருபது கிலோமீட்டருக்கு மேல் வாகனத்திலும் அதன் பிறகு இறங்கியும் ரோட் ஷோ நிகழ்ச்சியில் மக்களை சந்தித்தார். இரவோடு இரவாக பந்தல்குடி கால்வாயை அமைச்சர்கள் மூர்த்தி, தியாகராஜன், அப்போதைய கலெக்டர் சங்கீதா சகிதம் உடனடியாக பார்வையிட்டு ஆய்வு செய்தார். கால்வாயை தூர்வாரும் பணிகளை மேற்கொள்ளவும் சுற்றுச்சுவர் கட்டும் பணிகளை செய்யவும் கலெக்டருக்கு அறிவுறுத்தினார். அதற்கு மாநகராட்சியின் சார்பில் தூர்வாரும் பணிகளுக்கு இருபத்தி மூன்று கோடி மதிப்பீடும் சுற்றுச்சுவர் கட்ட அறுபத்தி மூன்று கோடியும் மதிப்பிடப்பட்டு முன்மொழிவு அனுப்பப்பட்டதாக கலெக்டர் அறிவித்தார். உடனடியாக அதற்கான அரசாணையை பெற்று உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் எனவும் கலெக்டருக்கு அறிவுறுத்திவிட்டு அங்கிருந்து கிளம்பினார்.
இது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் கூறுகையில், பந்தல்குடி என்ற இடத்தில் முதல்வரான எனது பார்வைக்கு படாதபடி கால்வாயை துணி கட்டி மறைத்துவிட்டார் என்ற செய்தி ஊடகங்களில் வெளியாகின. சமூக வலைதளங்களில் விமர்சனங்களும் பதிவான நிலையில் அந்த துணியை உடனடியாக அகற்ற உத்தரவு பிறப்பித்தேன். அந்த இடத்திற்கு சென்றபோது என் வாகனத்தை விட்டு இறங்கி கால்வாயை தூய்மைப்படுத்தும் பணியின் நிலை குறித்து கேட்டு அதனை விரைவுபடுத்தவும் உத்தரவிட்டதாக தெரிவித்தார். முதல்வர் ஸ்டாலின் போட்ட உத்தரவை அடுத்து Madurai பந்தல்குடி கால்வாய் புனரமைப்பு பணிக்காக அறுபத்தி எட்டு கோடியே பதினாறு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் ஓரிரு நாட்களில் துவங்க உள்ளது.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா பந்தல்குடி கால்வா பிரச்சனையாக நாங்கள் வந்து தாத்தா பாட்டன் காலத்துலேருந்து கிட்டத்தட்ட போராடிக்கிருக்கோம். எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவோட அப்பா, அவரோட அப்பா, கிட்டத்தட்ட நாலு தலைமுறையாக போராடிக்கிருக்கோம். நாலு தலைமுறையாக போராடியும் எங்கள் பந்தல்குடி கால்வாய்க்கு எந்த ஒரு நன்மையும் வந்து சேரலை. ரீசெண்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு எங்கள் பந்தல்குடி கால்வாய் சம்மந்தமாக ஒரு ஆள் இறப்பு இறந்து இருக்கார். அதுக்கடுத்து நம்ம பந்தல்குடி கால்வாய் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் வரும்போது, ஐயா ஸ்டாலின் முதல்வர் வரும்போது தீண்டாமை சுவருங்க, தீண்டாமை திரையெல்லாம் கட்டினாங்க. அவரும் வந்து பார்த்தாரு. அவர் வந்து பார்த்து எந்த ஒரு முடிவும் எடுக்கலை. இல்லை ஒதுக்கிட்டோம், அடிக்கல் நாட்டிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் முடிஞ்சோன்னே இந்த வேலையை பார்த்தா வந்து அது நல்லா இருக்காது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ மற்ற எல்லா கட்சிலையும் அப்படி தான் பண்ணுவாங்க. இப்போ மூ பிரதமர் எலெக்ஷனும் சரி, எம்பி எலெக்ஷனு, எம்எல்ஏ எலெக்ஷனும், எல்லா எலெக்ஷனும் என்ன பண்ணுவாங்கன்னா தே தேர்தல் வரும்போது தான் கேஸ் விலையை கம்மி பண்ணுவாங்க. தேர்தல் வரவங்க தான் அது பண்ணி தரேன், இது பண்ணி தரேன்னு சொல்ல மாதிரி எங்கள் மக்களை நாங்கள் ஏன்டா ஏ ஏற்கனவே ஏமாறுற மக்கள், என் மக்கள் பார்த்தீங்கன்னா நூறுரூவா இரநூறுவாய்க்கு ஏமாறுற மக்கள். அதனால் எங்கள் மக்களை ஏமாத்துறதுக்காண்டி இந்த நிதியா என்னான்னு தெரில. இருந்தாலும் இந்த இது ஒதுக்கியிருக்காங்க. ஒதுக்குனதில் சரியாக முறையாக வேலை பார்த்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். த இறப்பு விழுந்துருச்சு. ஸ்டாலின் ஐயா வந்து பார்த்துட்டாரு, பார்க்காம ரொம்ப இதாக இருக்குது.
எந்த ஒரு இதுவுமே பண்ணலை. இந்த நாலே முக்கால் வருஷத்தில் நாலு மாதம்தான் ஆட்சி இருக்குது. இது என்ன விஷயம்னா, பேருக்கு கண் துடைப்புக்கு சொல்கிறது, அடிக்கல் நாட்டு விழா வேலையை ஆரம்பிக்க போகிறோம்னு சொல்லி. எப்படின்னா தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்க வாங்கன்னு சொல்றது போக செத்தையும் வாயில் பால் ஊற்ற வந்த கதை இது வந்து. இந்த மக்களுக்கு எதுவுமே செய்யலை. இந்த பாலத்தில் பல உயிரை இழந்திருக்கோம் நாங்கள். இன்னும் எத்தனை உயிரை இழந்த காக்கிறதுக்கு இந்த மக்கள், இந்த திமுக அரசாங்கம் இருக்குது. பல நாள் இந்த மக்களை சின்னஞ்சிறுசுகள் குழந்தைகள் மோக்கொண்டு இருக்கு. எந்த பாதுகாப்பு நிலை இல்லாமல் இருக்குது. இந்த பந்தல்குடி மக்களுக்கும் இந்த Sellur பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நீர்நிலையை வந்து இதை சீர்படுத்துங்க சீர்படுத்துங்கன்னு சொல்லி மக்கள் வந்து ரோட்டில் இறங்கி போராடினதெல்லாம் உண்டு. சிறு குழந்தையிலிருந்து பூரா கொசுக்கடி, பூரா டெங்குல இருந்து எல்லா கொசுவும் இங்கே தான் பூரா மக்களுக்கு வந்து காய்ச்சல் நோய் நொடிகள் உண்டாகி இருக்கு. பல நாள் கோரிக்கை வச்சுமே இந்த திமுக அரசாங்கம் காதில் செவி சாய்க்கவே இல்லை. இப்போ இந்த பக்கம் தண்ணி வந்துச்சுன்னா இந்த ஊர்களுக்குள்ளே போயிருந்தா யார் இந்த உயிரை பாதுகாக்கிறது?
இந்த அரசு இந்த மக்கள் மேலே எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை, எந்த ஒரு இதுவுமே கிடையாது. பேருக்கு நாடகம் நாடக நாடகத்தை அரங்கடிக்கக்கூடியது அந்த திமுக அரசாங்கம்.
திமுக ஆட்சி நிறையும் தருவாயில் பந்தல்குடி கால்வாய்க்கு நிதி ஒதுக்கியதற்கு நன்றி கூறி உடன்பிறப்புகள் போஸ்டர் ஒட்டியுள்ளனர். தேர்தல் நெருங்கும் போதுதான் இந்த பந்தல்குடி கால்வாய் கண்ணுக்கு தெரிந்ததா என Sellur பகுதி வாசிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
இந்த ஏரியாவுக்கு வந்து நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சுற்று வட்டார ஏரியா பகுதியில் ஃபுல்லாக பாருங்கள், நாலரை வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அதை விட பால் அடைஞ்சு போயிடுச்சு. இப்போ அதுக்கு காரணம் ஃபுல்லாக ஒரு ஒரு ஃபண்டு கூட ஒரு நார்மலாக எது ஒரு ஏரியாக்குள்ளே ஒரு பண்ணக்கூடிய ரோடு வசதி கூட பாருங்கள் கிடையாது. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த நம்ம தண்ணி பிடிக்கிற ஒரு நாலு ஒரு அஞ்சு டேங்கு குழா இருந்துச்சு, அது முத கொண்டு ஏடிஎம்கில் இருக்கிற சரவணன் சார் வந்து கட்டி கொடுத்தாரு. அதையும் அவங்களையும் கட்ட விட மாட்டேன்றாங்க. அவர் தன்னுடைய சொந்த உதவியில் கட்டினாரு, அதையும் கட்ட விட மாட்டேன்றாங்க DMK. பத்தாயிரம் பேர் இங்கே வசிக்கிறாங்க, ரெண்டு ஓரத்துலையும் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பேர்கிட்ட வசிக்கிறாங்க. இந்த க இங்கே வந்து கழிப்பறை வசதியே கிடையாது. கழிப்பறை வசதியுமே இந்த பத்தாயிரம் பேருக்கு வந்து ஒரு கழிப்பறை கட்டிருக்காங்க, அதில் நாலே நாலு தான் உட்காந்து ஆளுங்க இருக்க முடியும். அதுவுமே சரியான முறையான ப பேணி இது பண்ணுறது கிடையாது, வைக்கிறது கிடையாது. அப்படியே அந்த ஃபுல்லாக இருக்கும். அது வந்து என்னன்னா உள்ள வந்து நம்ம கழிவு நீர் வந்து அதிகமாக இப்போ மழை மழைக்காலம் பெய்யுது, மழைக்காலம் போது தண்ணி வந்து இதில் ஃபுல்லாக திறந்து விட்றாங்க. திறந்து விடும்போது மக்கள் வந்து கீழே வந்து விழுகக்கூடிய நிலை இருக்குது. இப்போ நம்ம நடந்து போனால் சின்ன பிள்ளைய வந்து டக்குன்னு கீழே விழுகிற சூழ்நிலை இருக்குது. ஆனால் அந்த ஓரத்தில் ஃபுல்லாக நாங்கள் இது கட்டித்தரோம் அது கட்டித்தரோம்னு பொய்யான வாக்குறுதியை கொடுத்து வந்தவர் தளபதி இன்னைக்கு வரைக்கும் அதை நிறைவேற்றலை. ஆனால் இன்னைக்கு அடிச்சு போஸ்ட் ஓட்டிருக்காங்க எல்லா இடத்துலையும், தளபதி வந்து பார்த்தாரு, தளபதி எல்லாம் செஞ்சாரு, நாலு நாம நாங்கள் வந்து வாக்குறுதியை கொடுத்து நிறைவேற்றிட்டோன்ற மாதிரி ஒரு பொய்யான பிம்பத்தை மக்களுக்கு காமிச்சு, அதாவது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு காமிச்சு மீண்டும் எங்களுடைய வாக்குகளை வந்து சேகரிக்கிறதுக்காக ஒரு பொய்யான அடிக்கல் நாட்டி விழா நாலரை வருஷம் கழிச்சு நீங்கள் வந்து அடிக்கல் நாட்டி இதை வந்து என்ன செய்வீங்க, அடுத்த ஆட்சி மாறும். அதுக்கப்புறமும் இந்த இந்த நிலை வந்து அப்படியே தொடர்ந்துகிட்டே தான் இருக்குமே தவிர எங்களுடைய மக்கள் வாழக்கூடிய ச ஒரு அடிப்படையான வசதிகளை செய்து கொடுக்காத இந்த திமுக அரசு முதல்ல இங்கிருந்து அகற்றப்பட வேண்டும்.
இந்த கால்வாய் சீரமைக்கும் பணிகள் நவம்பரில் துவங்க உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இத்திட்டத்தில் கால்வாயில் உள்ள குப்பைகள் மற்றும் சாக்கடைகளை முழுவதுமாக அகற்றி கால்வாயின் இருபுறமும் சிமெண்ட் கான்கிரீட் அமைக்கப்பட்டு தண்ணீர் நிரப்பப்படும். புனரமைப்புக்கு பின் மக்களின் குடிநீர் ஆதாரமாக பந்தல்குடி கால்வாய் விளங்கும் என பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். ஆட்சி மாறுமோ மாறாதோ தெரியவில்லை, பந்தல்குடி கால்வாய் பணிகள் தரமாக அமைக்க வேண்டும். இதன் மூலம் நிரந்தர தீர்வு கிடைக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தினர்.